Our Athayi Arabic College warmly welcome our Chief Dignitary, Kader Mohideen sir. Glad welcome sir. Glad welcome to our Athayi Arabic College and BU Training Academy. Welcome sir, welcome to you.
6 மாதம் அங்கே இருந்து
It's a perfect time to hear a golden words from our Chief Dignity, Mr. Kadir sir. Please give some words to us.
சைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய இந்த கல்லூரியின் முதல்வர் அவர்களே, ஃபேக்கல்ட்டி எனது அன்பு தம்பி அசாருதீன் அவர்களே, என் அன்பு மாணவ செல்வங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது சலாத்தை மீண்டும் உரித்தாத்தி கொண்டு ஒரு சில வார்த்தைகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக, இது போன்ற கல்லூரியை தமிழகமெங்கும் நிறுவி மாணவர்கள் ஒரு உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுகின்ற இந்த கல்லூரியினுடைய நிறுவனர் அவர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். உங்களையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல ஒரு உற்சாகமாக காலையிலே எனர்ஜெட்டிக்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக நானும் அப்படியே உங்களோட சேர்ந்து நானே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக மாறிட்டேன். உங்களுக்கு This a happy moment for me. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே போன்று இந்த கட்டிடத்தை கொடுத்த அண்ணன் டில்லாடி பாபா அவர்களை நான் சிறு வயதிலிருந்தே அறிவேன். அவர் சாதாரணமாக நான் என்னுடைய 10-11 வயதில் சைக்கிள் கடை வச்சுருந்தார். அவருக்கு பேர் பழைய இரும்பு கடை அம்பின்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். அவர் சைக்கிள் கடை வச்சுருந்தப்ப அந்த கடையில் போய் நாங்கள் வாடகைக்கு சைக்கிள் எடுப்போம். என்னுடைய சிறு வயது அனுபவத்தை சொல்கிறேன், 50 ஆண்டுகளுக்கு முன்னால் சிறு வயது அனுபவம். தம்பி திருக்குறளை நிறைய சொன்னார். நல்ல திருக்குறளை நல்ல வாசகங்களை சொன்னார். ஆங்கிலத்தில் you can win அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை சிவ்கரா அப்படிங்கிறவர் எழுதியிருக்கார். You can win, உன்னால் வெல்ல முடியும், அது அந்த புத்தகத்துடைய தலைப்பு. சிவ்கரா அப்படிங்கிற ஒரு ஆங்கில எழுத்தாளர் எழுதியிருக்கிறார். அதில் அவர் சொல்கிற வாசகம் என்னென்னா, winners do not do different things, winners do not do different things, they do things differently, they do things differently. ரொம்ப ஒரு அருமையான வாசகம் உங்களுக்கு, ரொம்ப அற்புதமான வாசகம். இதை எல்லாரும் நீங்கள் மனசில் நிலைநிறுத்திக்கிறணும் அந்த வாசகத்தை. திருக்குறளை சொல்கிறப்ப திருவள்ளுவர் நமக்காக வேண்டியே ஒரு திருக்குறள் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. ஒரு முயலுக்கு குறி வைப்பதை விட ஒரு யானைக்கு குறி வைப்பது மேல் என்று சொன்னார் திருவள்ளுவர். ஏன் அப்படி சொன்னார்னா, நம்மளுடைய சிந்தனைகள் உயர்ந்த சிந்தனைகளாக இருக்க வேண்டும். நம்முடைய குறிக்கோள்கள் உயர்ந்த குறிக்கோள்களாக இருக்க வேண்டும். நமது லட்சியங்கள் உயர்ந்த லட்சியங்களாக இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த திருக்குறள். அருமையான திருக்குறள். சிந்தனைகள் அப்படியே நம்ம அப்படியே கொண்டு போகணும் மேலே. ஃப்யூச்சரை, எதிர்காலத்தை வடிவமைக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் நமக்கு தான் இருக்குது. நான் 2 நாளைக்கு முன்னாடி செய்தித்தாளிலே படித்தேன். பழங்குடி இனத்தை சார்ந்த ஒரு பெண், ஸ்ரீபதி அப்படிங்கிற ஒரு பெண், தமிழ் மீடியத்திலே படித்த ஒரு பெண்மணி, 23 வயசு தான் ஆகுது. ஜவ்வாது மலை அப்படிங்கிற அந்த ஜவ்வாது மலை பகுதியில் புலியூர் அப்படிங்கிற ஒரு சின்னஞ்சிறு கிராமத்தை சார்ந்தவர்.
குழந்தை பிறந்து 2 நாள் தான் ஆகுது. எக்ஸாமினேஷன் எழுதணும், ஜட்ஜுக்கு போய் எக்ஸாமினேஷன் எழுதணும். குழந்தை பிறந்து 2 நாளில் கணவர் வந்து ஒரு ஆம்புலன்ஸோட டிரைவர், பெரிய ஆள்லாம் கிடையாது, ஆம்புலன்ஸ் டிரைவர். தனது மனைவியை கூட்டிக் கொண்டு சென்னை சென்று அந்த ஜட்ஜுக்குள்ளே தேர்வு எழுதி அவங்க பாஸ் பண்ணி இப்போ வந்து அவங்க வந்து சிவில் நீதிபதியாக அவங்க வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. ஸ்ரீபதி. நம்ம சிந்திச்சு பார்க்கணும். சாதாரண நிலையிலிருந்து ஒரு பெரிய நிலையை அடையணும்னா சிந்தனை தான் காரணம். சிந்தனை நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியும். அதுக்கு தான் இந்த நான் திருக்குறளை சொன்னேன். என் அன்பு மாணவ செல்வங்களே, நம்மளுடைய மனசு தான் எதுக்குமே காரணம். முடியும் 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 நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கணும். நம்மளால் வெல்ல முடியும் வெல்ல முடியும் அப்படிங்கிறத நம்ம அசை போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக வெற்றிக்கனியை நாம் பறிக்க முடியும். சொல்லுதல் யாருக்கும் எளிது, அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்று சொல்லுவார் வள்ளுவர். நல்ல விஷயங்களை அசை போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ எதிர்காலம் என்பது நம்மளுடைய கரங்களில் இருக்கிறது. உங்களை போன்ற மாணவர்கள் படித்து நீங்கள்லாம் ஜட்ஜாக வரணுங்கிறது என்னுடைய ஆசை. ஜட்ஜாக வரணும் அப்படின்னா அதுக்கு தேர்வு இருக்கிறது. அந்த தேர்வை எழுதி பாஸ் பண்ணோம்னா தான் ஜட்ஜாக வர முடியும். இப்போ நான் உங்களுக்கு உதாரணம் சொன்னேன். 23 வயதிலே பிஎல் படித்து முடிச்சுட்டு அந்த தேர்வுக்காக அந்த பெண்மணி பழங்குடி இனத்தை சார்ந்த ஒரு பெண், தமிழ் மீடியத்திலே படித்தவர். அதுதான் ரொம்ப முக்கியம். ரொம்ப ஆங்கிலத்தில் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படித்து பெரிய இதெல்லாம் கிடையாது. அந்தம்மா சாதாரண தமிழ் வழியிலே கல்வி பயின்று ஒருத்தவங்க ஜட்ஜாக இருக்காங்கன்னா அதை நம்ம நினச்சி பார்க்கணும். நம்மால் முடியும் என்ற தாரக மந்திரத்தை நம்முடைய மனத்திற்குள்ளே விதைக்க வேண்டும். மனம் என்னும் மந்திர பேழைன்னு சொல்கிறது மாதிரி காலைல எந்திரிச்ச உடனே அப்படியே சுபு தொழுதுட்டு நல்ல விஷயங்களை அசை போடணும். யாருக்கு இன்னைக்கு ஹெல்ப் பண்ணணும், நம்ம என்ன வாங்கணும், நம்ம என்ன படிக்கணும், என்ன தேர்வு எழுத வேண்டும். ஏன்னா ஒருத்தருக்கு ஜட்ஜ் ஆகணும்னு நினைக்கலாம், ஒருத்தருக்கு ஐஏஎஸ் ஆகணும்னு நினைக்கலாம், ஐஆர்எஸ் ஆகணும்னு நினைக்கலாம். அசை போட்டு கொண்டு இருக்க வேண்டும். நம்முடைய மனதில் மனத்திரையில் ஓட விடணும் வாழ்க்கையில். எனவே உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் அப்படியே ஒருமுகப்படுத்தி ஒரு உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் உங்களுக்கு சொல்லி, ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கணும் வாழ்க்கையில், பெசிமிஸ்டாக இருக்கக்கூடாது. Always be an optimistic.
ஒரு நம்மளால் முடியுங்கிற அந்த எண்ணத்தை நம்மளுடைய மனதிலே கொண்டு ஒரு உயர்ந்த நிலையை அடையணும் அப்படிங்கிறத சொல்லி அருமையான முறையில் நமது கல்லூரி முதல்வர் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அதாயி அரபிக் கல்லூரியுடைய நிறுவனர் பேட்மா நகர் என்பதை நான் அறிந்தேன். அந்த பேட்மா நகருக்கு நான் சென்றிருக்கின்றேன். அங்கே இருக்கிற அந்த கல் பள்ளிவாசலில் நான் தொழுதிருக்கின்றேன். அதை சுற்றியுள்ள பகுதிகளை எல்லாம் நான் அறிவேன். அதுக்கு பக்கத்தில் கொங்குராயக்குறிச்சின்னு ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான் ஆசியாமால் என்று சொல்லக்கூடிய இன்றைய முஸ்லீம் முதல் பெண் ஐஜி. எனவே என் அன்பு மாணவ செல்வங்களே, அதே போல் இன்னொரு செய்தியும் நான் சொல்ல விரும்புகிறேன். நான் பணியாற்றிய எல்ஐசி நிறுவனம் லஞ்சம் இல்லாத நேர்மையான ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்திலே பணியாற்றி நான் ஓய்வு பெற்றிருக்கிறேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். நீங்கள் எந்த பதவிக்கு சென்றாலும் லஞ்சம் இல்லாமல் ஒரு நேர்மையான அதிகாரியாக, நேர்மையான ஜட்ஜாக நீங்கள் விளங்க வேண்டும் என்பதை சொல்லி, மிகவும் சீரோடும் சிறப்போடும் இந்த நிறுவனம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்ற என்னுடைய வார்த்தைகளையும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி, கல்லூரி முதல்வர் அவர்கள் சிறப்பாக இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் சொல்லி, என்னை பேச அழைத்த நமது கல்லூரி முதல்வர்களுக்கு எனது நன்றியையும் சொல்லி என்னுடைய பேச்சுக்கு திரையிடுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Right next, I request our beloved principal of Athayi Arabic and VO Training Academy, Tariq Ahmad Bilali Ustad, to honor Chief Dignity with the shield. Nare Takbir. Nare Takbir.